யார் வந்தாலும் என்ன ப்ராப்ளம் கொண்டு வந்தாலும், ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை ஏதாவது ப்ராப்பர்ட்டி ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை ஏதாவது வீட்டில் இவங்க கேட்கல அவங்க கேட்கல, இல்லை பையன் பொண்ணு ப்ராப்ளம் இருக்கலாம். பாபாஜியை பார்த்தேன், நான் அந்த லைட்டை பார்த்தேன், அப்புறம் இது பார்த்தேன் அப்படிப்பாங்க. எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் வந்ததில்லை. இப்போ kidney kidney function, liver function, heart beating, அது கான்ஷியஸாக பண்ண முடியுமா? இமீடியட்டாக ஓடணும், இல்லை எங்கேயாவது அதை வந்து எப்படியாவது இது சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிப்போம். ஸோ அது வந்து ஃபைட் ஆர் ஃப்ளைட் அப்படிம்பாங்க. எல்லோருக்கும் வணக்கம். அகஸ்தியர் மகா பிரமிட் கஷேத்திரம் ட்ரஸ்டீஸ் மற்றும் இந்த ஆர்கனைசர் எல்லாருக்கும் ரொம்ப அற்புதமாக இந்த நிகழ்ச்சியை கண்டக்ட் பண்ணுறதுக்கு எல்லாரும் ஒரு ஒரு round of applause. Every year வந்துட்டு இருப்பேன். எவ்ரி இயர் கொஞ்சம் பெருசாக இந்த இந்த ஃபங்க்ஷன் ப்ரோக்ராம் பெருசாக ஆகிட்டே இருக்குது. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. பிரெத் பை பிரெத் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் நான் நடத்தின்னு இருக்கேன் ஆன்லைனில், இங்கிலீஷில். பிரெத் மூச்சு, சுவாசம். எல்லாரும் நம்ம Meditation பண்ணுறோமா, தியானம் பண்ணுறோமா? காலங்காத்தால மூச்சை கவனிக்கிறோம். ஏன் பண்ணுறோம், அதனால் என்ன பலன் அப்படிங்கிற இந்த அறிவியல் வழியாக என்ன அப்படின்ட்டு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். ஏன்னா பத்ரி சார், நான் பிரமிட் வேலியில் இருக்கும்போது பத்ரி சார் யார் வந்தாலும் என்ன ப்ராப்ளம் கொண்டு வந்தாலும், ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை ஏதாவது ப்ராப்பர்ட்டி ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை ஏதாவது வீட்டில் இவங்க கேட்கல அவங்க கேட்கல, இல்லை பையன் பொண்ணு ப்ராப்ளம் இருக்கலாம். யார் வந்து பத்ரி சார் கிட்ட என்ன ப்ரா இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவர் ஒன்னே சொல்லுவார், உட்காரு, கண்ணை மூடு, உங்கள் மூச்சை கவனி, தியானத்தை பண்ணு, அவ்வளோதான். இவர் என்ன எல்லா ப்ராப்ளம்க்கும் இதே சொல்யூஷன் சொல்கிறாரு, எப்படி ஒர்க் பண்ணும் அப்படின்னு எனக்கு எப்பவுமே ஒரு கியூரியாசிட்டி. அதே மாதிரி நிறையா பேருக்கு எனக்கு தூக்கம் ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கு, எனக்கு இந்த இந்த நோய் போயிடுச்சு, அந்த வலி போயிடுச்சு, பிபி போயிடுச்சு, டயபெட்டிஸ் போயிடுச்சு அப்படிம்பாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், கண்ணு மூடுறோம், மூச்சை கவனிக்கிறோம், இல்லை சுவாசத்தை கவனிக்கிறோம், ரைட்? ஸோ பேசிக்கலி அவ்வளோதான் பண்ணுறோம். அதனாலேயே எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி அப்படின்ட்டு ரொம்ப ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தேன். இன்னொன்று வந்து எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து Meditation பண்ணும்போது ரொம்ப சிந்தனைகள் வந்துட்டே இருக்கும். கண்ணை மூடுனா ஒரு மணி நேரம் பத்ரி சார் ஃப்ளூட் வா ஃப்ளூட் ப்ளே ப்ளே பண்ணிட்டு இருப்பார். One hour one and half hour meditation எல்லாரும் உட்காருவாங்க. நான் வந்து கண்ணை மூடிட்டு உட்காருவேன் எல்லாரும் மாதிரி. ஆனால் ஃபுல்லாக தாட்ஸ். அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே சில பேர் நான் பாபாஜியை பார்த்தேன், நான் அந்த லைட்டை பார்த்தேன், அப்புறம் இது பார்த்தேன் அப்படிப்பாங்க. எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் வந்ததில்லை. அதனால் பத்ரி சாரை கேட்டேன், என்ன சார் இது எல்லாரும் என்னமோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்தது அப்படிங்கிறாங்க, எனக்கு அந்த தாட்ஸே போக மாட்டேங்குது அப்படின்னா. இல்லை, எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வரணும்னு அவசியம் இல்லை. Meditation பண்ண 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 அந்த சிந்தனைகள் குறைய குறைய ஆரம்பிச்சது. ஸோ ப்ராக்டிஸ் தான், ப்ராக்டிஸ் அப்புறம் டைம். நம்ம வந்து அந்த கண்ணை மூடிட்டு நம்ம சுவாசத்தை கவனிச்சு இருக்கும்போது சிந்தனைகள் வந்தாலும் பரவாயில்லை, அந்த Benefits நமக்கு இருக்கும். ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணும்போது ஹெல்த் வைஸ் ஆர் கம்பெனி சிடிஎஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த கம்பெனியில் ஒரு பதினேழு வருஷமாக ஒர்க் பண்ணேன். அந்த ஒர்க் பண்ணும்போது கூட அங்கே அந்த பர்ஃபார்மன்ஸ், அங்கே மற்றவங்க கூட பேசுகிறது, கம்யூனிகேஷன், அப்புறம் அந்த ஐடியாஸ் கொடுத்து க்ரியேட்டிவாக வேலை பண்ணுறது, அதனால இந்த தியானத்தினால அதெல்லாம் செய்ய முடிஞ்சுது. தியானத்துக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் போகணும் அப்படின்னாலும் ஐயோ இவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, நான் நான் எப்படி பேசணும், நான் எது மாதிரி பேசணும், அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிட்டு போவேன், இந்த இது பேசணும் அப்படின்ட்டு. அதை அதை பேசுகிற போது யாராவது நடுவில் இன்டரப்ட் பண்ணாங்க, இல்லாட்டி ஏதாவது கொஷின் கேட்டாங்கன்னா ஓ நம்ம சரியாக பேசலையோ, மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, அதே ஒரு சிந்தனையில தான் இருந்தது. ஆனால் தியானம் பண்ண பண்ண என்ன ஆச்சுன்னா அந்த இந்த நம்ம தலையில் ஒரு கமெண்ட்ரி ஓடிட்டே இருக்கும், கிரிக்கெட் கமெண்ட்ரி மாதிரி எப்பவுமே, டேய் இது பண்ணாதடா அது பண்ணாதடா, அவங்க என்ன நினைப்பாங்க, இது சொல்லாத ஐடியா இருந்தாலும் இதெல்லாம் என்ன சும்மா ஸ்டூப்பிட் ஐடியா, இது ஏன் சொல்லணும் நீ, அது மாதிரி எப்பவுமே ஓடிட்டே இருக்கும். ஸோ அது வந்து ஸ்லோவாக காம் ஆகும். அப்புறமா நம்ம ஸ்பான்டேனிட்டி வரும். நம்ம வந்து அதுக்கப்புறம் எனக்கு சிடிஎஸ்ல ஒர்க் பண்ணும்போது மீட்டிங் போனப்போ ஒன்றுமே நினைக்காம போனால் கூட கரெக்டாக அந்த டைமில் என்ன பேசணுமோ அதை பேச முடிஞ்சுது. என்ன ஐடியாஸ், அதுக்கு முன்னாடி ஐடியா வந்தபோது இது என்ன பைத்தியக்கார ஐடியா, அவங்க யாரும் ஒத்து ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த இது தள்ளிடும். அந்த மீட்டிங்கில் போகும்போது அந்த சைலண்டாக இருக்கும்போது சும்மா அந்த ஐடியா வந்துடும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் அந்த ஐடியா. ஆனால் அது சர்ப்ரைஸுங்க, எல்லாரும் ஓ ரொம்ப நல்ல ஐடியா சாய், இது இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிம்பாங்க. அங்கே எனக்கு அந்த காக்னிசன்ட்டில் அந்த ஒரு டென் டு டுவெல் இயர்ஸில் ஒரு பதினாலு ப்ரொமோஷன் கிடச்சி ஃபைனலாக வைஸ் பிரசிடெண்ட்டாக I moved out in twenty twenty. அந்த அந்த க்ரோத் எல்லாமே வந்து எனக்கு எதுக்கு அப்படின்னா meditation. Basically I'm engineer. So engineer எப்போவுமே அந்த கியூரியாசிட்டி இருக்கும், ஏன் எப்படி ஒர்க் பண்ணும், இது எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி நிறையா டெக்னிக்ஸ் எல்லாம் படித்து ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் இந்த பிரெத் பை பிரெத், அப்புறம் ஸ்டில்னஸ் ரிட்ரீட் அப்படிங்கிற ப்ரோக்ராம் பிரமிட் வேலியில் நடத்திட்டு இருக்கோம். ஸோ அங்கே வந்து டெக்னிக்ஸ் சொல்லுவோம், சிந்தனைகள் ஜாஸ்தியாக வந்ததுன்னா இது பண்ணுங்க. ஸோ அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து நிறையா புத்திஸ்ட் Meditation புக்ஸில் அந்த மொனாஸ்ட்ரீஸில் பண்ணுற ப்ராக்டிஸ் எல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணி அதை வந்து இப்போ கற்றுட்டு இருக்கோம், கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம மூச்சு சுவாசத்தின் மேலே ஜஸ்ட் அஞ்சு விஷயங்கள் சொல்ல போகிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து ரைட் வே ஆஃப் ப்ரீதிங் அப்படின்னு நிறையா பேர் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு கூட அதான் பண்ணிட்டு இருக்கோம். வாயிலேருந்து மூச்சு எடுத்துகிட்டு இருப்போம். So mouth breathing is not good. So எப்போவுமே வந்து மூக்கு மூலியாக தான் சுவாசம் எடுக்கணும். ஸோ புக்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா மவுத் ப்ரீதிங்கை வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. மவுத் ப்ரீதிங்னால நம்ம பல்லு பல்லு இந்த ஃபேஸு எல்லாமே கூட டிஃபார்ம் ஆகிடும், இந்த ஷேப் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டென்டிஸ்ட் ரொம்ப க்ரோத்தில் இருக்காங்க, நிறைய டென்டல் ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்கு. ஏன்னா எல்லாமே வந்து இந்த மவுத் ப்ரீதிங் இன்கரெக்ட் ப்ரீதிங்னால. ஸோ ப்ரீதிங் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம நோஸ் ப்ரீதிங்கை யார் இப்போ மவுத் ப்ரீதிங் பண்ணுறோமோ கான்ஷியஸாக இருக்கும்போதெல்லாம் நோஸ் ப்ரீதிங் ப்ராக்டிஸ் பண்ணணும். இன்னொன்று வந்து நம்ம மூச்சு உள்ளே எடுக்கும் போது என்ன ஆகணும்னா நம்ம லங்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணி நம்ம நம்ம தொப்பை கொஞ்சம் வெளியே வரணும். ரைட்டாக நம்ம மூச்சு உள்ளே எடுக்கும் போது இந்த செஸ்டெல்லாம் இங்கே எக்ஸ்பேண்ட் பண்ணி தொப்பை வெளியே வரும். அதே மாதிரி மூச்சு விடும் போது ஸோ இந்த லங்ஸ் கான்ட்ராக்ட் ஆகிட்டு தொப்பை உள்ளே போகும். ஸோ அது மாதிரி எடுக்கிறது தான் ரைட் ப்ரீதிங். கரெக்டான ப்ரீதிங் பண்ண பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நம்மளுடைய பாடியில் நிறையா சேஞ்சஸ் ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா நம்ம பாடி எல்லா பாகங்களுக்கும் கரெக்டான ஆக்சிஜன் போகும். இப்போ டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ்க்கு சரியாக ஆக்சிஜன் போகலன்னா அது வேலை பண்ணாது சரியாக, அது எக்ஸ்ட்ரா வேலை பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் சரியாக ப்ரீத் பண்ணலனாலும் நம்ம ஹார்ட் ரொம்ப ஜாஸ்தியாக வேலை பண்ண வேண்டியது இருக்கும். அதனால தான் ஹார்ட் ப்ராப்ளம், பிளட் ப்ரெஷர் எல்லாம் வருது. நீங்கள் தியானத்தில் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த ஹேபிட் வந்துடும். செகண்ட் வந்து நம்ம மூச்சு சுவாசம் நம்ம எப்படி பண்ணுறோமோ கான்ஷியஸ் ப்ரீதிங்னால we can relax our body. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும் ரைட்டா. நான் இப்போ வந்து இப்போ யாராவது ஒரு மீட்டிங் போகிறோம், இல்லை யார் கூடயாவது பேசணும், இல்லாட்டி ஏன் நம்ம வீட்டிலேயே நான் நிறையா ரொம்ப டிஃபிகல்ட் கான்வர்சேஷன்ஸ் நடக்கும், இல்லை பேரண்ட்ஸோட இல்லாட்டி குழந்தைங்களோட, எப்போ அவங்கள எப்படி கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஃபுல் டென்ஷனில் இருப்போம். டென்ஷன் ரிலீஸ் பண்ணுறதுக்கு கான்ஷியஸ் ப்ரீதிங் அப்படிம்போம். கான்ஷியஸ் ப்ரீதிங் அப்படின்னா நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறது. நம்ம ஹோல் பாடியில் ஒரே ஒரு ஆக்டிவிட்டி நம்ம வந்து கான்ஷியஸாகவும் பண்ணலாம், அன்கான்ஷியஸாகவும் நடக்கும். இப்போ kidney kidney function, liver function, heart beating அது கான்ஷியஸாக பண்ண முடியுமா? ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டு இருக்கும். பட் ஒன்லி ப்ரீத்திங் ஒண்டி தான், சுவாசம் எடுக்கிறது சுவாசம் விடுறது ஒண்டி தான் கான்ஷியஸாக நம்ம பண்ணலாம். பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஓடிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு தான் அந்த பிரெத் வந்து is a bridge. மூச்சு சுவாசம் is a bridge between conscious and unconscious. நம்ம நம்மளை அறியணும் அப்படின்னா எப்படி உள்ளே போகணும், அதுக்கு எப்படி அப்படின்னா just be observing the breath. Second aspect வந்து ரிலாக்ஸ். எப்போ நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் ஜஸ்ட் டீப் ப்ரீதிங், ஸ்லோவாக மூச்சை உள்ள எடுக்கிறது, ஸ்லோவாக மூச்சை விட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து ரிலாக்ஸ் பண்ணிடும். ஸோ இது வந்து நாங்கள் வந்து ஈக்குவல் ப்ரீதிங் அப்படிம்போம். நீங்கள் உள்ள மூச்சு உள்ள எடுக்கும்போது one two three four count பண்ணிட்டு அதுக்கப்புறம் மூச்சு விடும்போது same one two three four. நம்ம எந்த எந்த நிலையில் இருந்தாலும், ஸ்ட்ரெஸ்ஃபுல் நிலையில் இருந்தாலும், ரொம்ப டென்ஷனாக இருந்தாலும் ஜஸ்ட் இது மாதிரி ஸ்லோ ப்ரீதிங், கான்ஷியஸ் ப்ரீதிங், நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது கான்ஷியஸ் ப்ரீதிங்கில். ஸோ இது வந்து நம்ம வந்து அந்த ஸ்லோ ப்ரீதிங் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஹார்ட் ரேட் குறையும், நம்ம வந்து டென்ஷன் குறையும். யாராவது ஏதோ சொன்னாங்க, வரியாக இருக்குது, இல்லை டென்ஷனாக இருக்குது, ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் யாருக்கோ, எந்த நிலையிலையும் நம்மக்கிட்ட அந்த நிறையா டெக்னிக்ஸ் இருக்குது. இந்த ஈக்குவல் ப்ரீதிங் சிம்பிளாக கண்ணை திறந்து கூட பண்ணிக்கலாம், நம்ம யாருக்கும் கூட தெரியாது நான் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. மூணாவது, இப்போ நம்ம எல்லாம் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கண்ணை மூடிடுறோம், தென் நம்ம சுவாசத்தை கவனித்துட்டே இருக்கோம். அப்சர்வ் பண்ணுறது எப்படி? கண்ணால் இல்லை, ஃபீலிங்னால. நம்மளுடைய மூச்சை கான்ஷியஸாக அதை கவனிக்கும் போது ரைட்டா, அந்த கவனம் ஒண்டியே போதும் நம்ம பாடியில் அந்த ரிலாக்ஸேஷன் சிஸ்டமோட ஸ்ட்ரெஸ் சிஸ்டம் அப்படின்ட்டு இருக்கு நம்ம நம்ம பாடி நர்வஸ் சிஸ்டமில். எங்கள் வீட்டில் பல்லி பல்லி இல்லைன்னா ரொம்ப ப்ராப்ளம். பல்லி, தவளை, பாம்பு அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பயம். பார்த்த உடனே நம்ம என்ன பண்ணோம், நமக்கு வந்து நம்ம மூச்சு இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா, ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகும், இமீடியட்டாக ஓடணும், இல்லை எங்கேயாவது அதை வந்து எப்படியாவது இது சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிப்போம். ஸோ அது வந்து ஃபைட் ஆர் ஃப்ளைட் அப்படிம்பாங்க. ஸோ இமீடியட்டாக அந்த ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ், என்ன டேஞ்சர் பார்த்தீங்கனாலும் அந்த டேஞ்சர் உங்கள் மாமியார் கூட இருக்கலாம், உங்கள் ஒய்ஃபாக கூட இருக்கலாம், பொண்ணாக கூட இருக்கலாம், எந்த டேஞ்சரை பார்த்தோனாலும் இமீடியட்டாக நமக்கு வந்து அந்த அந்த சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகிடும். ஹார்ட் பீட் ஃபாஸ்ட் ஆகிறது, மூச்சு ஃபாஸ்ட் ஆகிறது, ரைட்டாக எல்லா மசில்ஸ் கான்ட்ராக்ட் ஆகிறது எல்லாமே.
நம்ம இப்போ இப்போ வாழ்கிற வாழ்க்கையில் என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் முழுக்க இதே மாதிரி டேஞ்சர் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பாஸாக இருக்கலாம், இல்லை டிராஃபிக்காக இருக்கலாம். ஸோ அந்த அந்த ஸ்ட்ரெஸ் எவ்ரி டைம் அந்த ஸ்ட்ரெஸ் வரும்போது இந்த இது ஆக்டிவேட் ஆகுது. அதனால தான் டயபெட்டிஸ் ஜாஸ்தி ஆகுது, பிளட் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகுது, கார்டியாக் ப்ராப்ளம்ஸ் ஜாஸ்தி ஆகுது. நம்ம பாடிக்கு இந்த ஸ்ட்ரெஸ் ரெஸ்பான்ஸ் கொடுத்தா மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் ரெஸ்பான்ஸ் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அந்த ரிலாக்ஸேஷன் ரெஸ்பான்ஸ் எப்போ ஆக்டிவேட் ஆகும்? ரிலாக்ஸேஷன் ரெஸ்பான்ஸ் இதோட ஆப்போசிட். நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணும்போது, கண்ணை மூடிட்டு இருக்கும்போது, தூங்கும் போது, இப்போ நம்ம வந்து கண்ணை மூடி தியானம் பண்ணுறோம், அப்போல்லாம் வந்து ரிலாக்ஸேஷன் ரெஸ்பான்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஹார்ட் பீட் ஸ்லோ ஆகும் அண்ட் மூச்சு ஸ்லோ ஆகும். Then your all your immune system, digestion system எல்லாமே வந்து அப்போ ஒர்க் ஆகும், ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் எல்லாமே. ஸோ அதுக்கு வந்து டைம் கொடுக்குறோம். தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் வந்து அவங்களுக்கு தியானம்லாம் தேவையில்லை. ஏன்னா வந்து அவங்க நாள் முழுக்க ரொம்ப அழகாக வேலை பண்ணி தூங்கும் போது ரொம்ப அற்புதமான தூக்கம் கிடைக்கும். அந்த தூக்கத்திலேயே எல்லா ஹீலிங் நடந்துடும். இப்போ இப்போ வந்து நமக்கு தூக்கம் டைம் குறைஞ்சிடுச்சு, ப்ளஸ் நிறையா டென்ஷன், நிறையா வரிஸ், நிறையா டேஞ்சர்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதனால் இப்போ தியானம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.